natrinai padal. குறிஞ்சி வேல் ஏந்தி வருவானோ பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை இரவுக்குறி முகம் புக்கது. பாடியவர் கபிலர். பாடப்பட்டவர் தலைவன். கருவிரல் மந்தி செம்முகப் பெருங்கிளை. பெருவரை அடுக்கத்து அருவி ஆடி. பொங்கு கழை ஊசல் தூங்கி வேங்கை. வேற்பு அணி நறு வீ கற்சுனை உறைப். தலையொடு திளைக்கும் வரைக நாடன். மாறி நின்ற ஆர் இருள் நடுநாள். அருவி அடுக்கத்து ஒரு வேல் ஏந்தி. மின்னு வசி விளக்கத்து வருமெனின். என்னோ தோழி நம் இன் உயிர் நிலையே. தோழி கரிய விரலையும் சிவந்த முகத்தையுமுடைய பெருங்கூட்டமாகிய முசுக்களைச் சுற்றமாகவுடைய பெண்குரங்கு, பெரிய மலைப்பக்கத்து அருவியில் விளையாடி, உயர்ந்த மூங்கிலிலேறி அதன் நுனியை ஊசலாகக் கொண்டு ஊசலாடி, மலையில் வேங்கையின் அழகிய நறிய மலர் அங்குள்ள சுனையிலே மிக உதிர்ந்து விழும்படி அதன் கிளையிலேறிக் கடுவனொடு புணரா நிற்கும் மலையநாடன், மழை பெய்கின்ற மாந்தர் இயங்குதற்கரிய இருள் நிறைந்த நடுயாமத்தில், அருவியையுடைய மலைப்பக்கத்தின் கண்ணதாகிய நெறியில் ஒப்பற்ற வேற்படை ஏந்தி, மழையின் மின்னலானது இருளைப் பிளக்க அம்மின்னல் விளக்கத்தில் வருவதாகக் கருதினனென்றால், அவன் வருநெறியை நினைந்து வருந்துகின்ற நம்முடைய இனிய உயிர் இனி எவ்வாறு நிலைத்திருக்குமோ அறிகின்றிலேன். natrinai padal தோழியிடம் தலைவி மலையக நாடனான காதலனைப் பற்றி வருந்துவதாக அமைந்துள்ளது. கருத்த குரங்குகள் அருவியில் விளையாடி மூங்கில் ஊஞ்சலில் ஆடும் மலைப்பகுதியில் வேங்கை மலர்கள் நிறைந்த சுனையில் அவன் களியாட்டம் புரிகிறான். மழை பெய்யும் இருண்ட நள்ளிரவில் அவன் வேலுடன் மின்னல் வெளிச்சத்தில் வந்தால் அவனைப் பிரிந்து வாடும் தலைவியின் உயிர் எப்படி தாங்கும் என தோழி கவலை கொள்கிறாள். காதலனின் பிரிவு துயரை இப்பாடல் சித்தரிக்கிறது.